ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்த அம்பேத்கர் எங்கள் அண்ணா அவரு. மறைந்த அம்பேத்கர், மறைந்த அம்பேத்கர். ஜெய் பீம்.
வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Dalit மக்களோட நல்வாழ்வுக்கு பாடுபட்டவர்னு இவரோட பேரு தலித் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு ஓங்கி ஒலிக்குதுங்க. தன்னை போலவே நிறைய பேரும் வழக்கறிஞர்களா வரணும், அப்பதான் நம்ம சமூக மக்களை இன்னும் மேல அதிகார மையத்துக்கு தூக்கிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு பெரிய எண்ணத்துல லா படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லாயரா மாறணுன்ற கனவே இல்லாதவங்களுக்கு கூட அந்த கனவை விதைச்சிருக்காரு. படிச்சு நல்லா மேலே வாப்பா, ஒரு அதிகாரத்துக்கு போவோம், நம்ம மக்களுக்கு நிறைய பண்ணுவோம். அம்பேத்கர் சொன்ன அந்த விஷயம்தான். இதன் மூலமாகவே கிட்டத்தட்ட ஐநூறு புதிய வழக்கறிஞர்கள் உருவாகிறதுக்கு காரணகர்த்தாவா இருந்தது ஆம்ஸ்ட்ராங் தான். அம்பேத்கரை பல சிறுவர்களுக்கு அறிமுகம் செஞ்சவரும் இவர் தாங்க. அம்பேத்கர் சார்ந்த புத்தகங்களை ஃபுல்லாக அந்த சிறுவர்களுக்கு வழங்குறதா இருக்கட்டும், கல்வியோட மகத்துவத்தை பசங்களுக்கு சொல்றதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. சமூக பணிக்காகவே தன்னை அர்ப்பணிச்சாருங்க.
சொல்ல வேண்டிய கடமை பாபா அம்பேத்கர் புள்ளிகளுக்கு உங்களுக்கு இருக்கு. நம்ம தான் போய் சொல்லணும். இப்போ இன்னைக்கு பார்த்த ஒரு நடனம், பாடல், நாடகம், இந்த வழியில நம்ம போய் மக்களை போய் விழிப்புணர்வு கொண்டு வந்தால் தான் இந்த மக்களுடைய தலையெழுத்தை காப்பாற்ற முடியும். முப்பது ஆண்டு கழிச்சு நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பேனா நம்ம கையில் இருக்குமானா சந்தேகம் இல்லை. இதை பாதுகாக்கிறதுக்கு இது கொடுத்தாச்சு. இன்னைக்கு இந்த கான்ஸ்டியூஷன் பாபா சாஹிப்னு வரலன்னா இந்த பாக்கெட்ல பேனா இருந்திருக்காது. பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட நாட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய எண்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு இந்த பேனா கையில் வந்திருக்காது. இப்போ இந்த பேனாவை பாதுகாக்கிறது தான் உங்களுக்கு அரசியல் தேவை, வேற எதுவும் இல்லை. ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராகி காரில் போய் அடையார் பங்களா போய் உட்காரத்துக்காக இல்லை. பாபா சாஹிப்போட உயிராக இருக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டத்தை பாதுகாக்கணும், நம்ம கல்வியை பாதுகாக்கணும், வேலை வாய்ப்பை பாதுகாக்கணும், இருக்க தொழில் இந்த ரெண்டு கட்சிது எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் இதுதான் கட்சிது. இது மூலியமா தான் பெரிய மாற்றம் வந்தது. எங்கள் வீட்டில் கூட பத்து பேர் நீங்க இந்த அளவுக்கு பேசினுக்கிறேன்னா என் முதல் அண்ணன்.
அவரால் இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு வெவ்வேறு இடங்கள்ல படித்து பெரிய இடங்கள்ல இருக்கிற அந்த இளைஞர்களுக்கும், இன்னைக்கு அவர் அவரை ரோல் மாடலாக வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அது வந்து ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
இந்த சமூகத்துக்கு பணி செய்கிறவங்க ரொம்ப கடினமான விஷயம். அது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சமூக பணின்றது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. தலித் அல்லாதவர் எதை பேசினாலும் மக்கள் எது வேணா கேட்டுப்பாங்க, எது வேணா கேட்டுப்பாங்க. ஆனால் ஒரு தலித்து தலைமையில் ஒரு இயக்கம் நடத்தணும்னா ரொம்ப கஷ்டம். இந்த மனுன்ற சட்டத்தை ஏற்றுதால் தான் நம்ம வந்து அன்டச்சபிள் ஆகணும். அதான் பாபா அம்பேத்கர் சொல்லுவார், டோன்ட் டச்சபிளுக்கு அன்டச்சபிளுக்கு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் don't touchable இல்லை, அன்டச்சபிள். பார்ப்பன கொள்கை எங்களை தொட முடியாத போச்சு. நாங்கள் ஒரு நெருப்பை போல, நான் உங்க ஒரு மின்சாரம் போல, கடைசி வரைக்கும் நாங்கள் செத்தாலும் சாவம் தவிர இந்த நாலு வர்ண கோட்பாடை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதுதான் அன்டச்சபிள். இதுதான் அன்டச்சபிளுடைய வரலாறு. அப்படியாப்பட்ட வழியில் வந்தவங்க. அதனால தான் இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் வரும் என்னை கவர்ந்த ரெண்டு புரட்சியாளர் என்றார். ஒன்று புத்தர், ஒன்று ஜீசஸ் என்றார். என்னை கவர்ந்த ரெண்டு புரட்சியாளர், ஒருத்தர் புத்தரை குறிப்பிடுறாரு, ஒருத்தர் ஜீசஸை குறிப்பிடுறாரு. ஆனால் இந்திய கிறிஸ்தவர்கள் அநீதிக்கு எதிரான எந்த போராட்டமும் செய்யறதில்லை. இந்திய கிறிஸ்தவர்கள் அநீதிக்கு எதிரான எந்த போராட்டமும் செய்யறதில்லைன்ற இன்னை வரைக்கும் அநீதி நடக்குது. மதம் வந்து இன்னி வரைக்கும் அதில் மதம் வந்து இந்த அநீதிக்கு எதிரான இன்னி வரைக்கும் அந்த போராட்டத்தில் போராட்டத்தில் கையில் எடுக்கிறதில்ல. இந்த மதத்தில் போய் இந்த மக்கள் போய் சேர்ந்தாங்க பற்றியா, தலித் மக்கள், இந்த மக்கள் தான் கையில் எடுக்கிறாங்க. அந்த தலித்து கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அநீதி நடக்குது. அப்படியாப்பட்ட பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வழியில் வந்தவங்க நம்ம இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தான் பொறுப்பு இருக்குது, அதிகமாக இருக்குது. ஏன்னா எதிர்காலம்லாம் ரொம்ப மோசமாக இருக்க போகுது.
நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன். இப்பயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான். உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும். நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு. ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு, அதுவே அநியாயமான விஷயம் மனசு பதறுது. அடுத்தது என்ன தோணுதுன்னா, இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ஆறு பேரை கூட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, நியூஸ் எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த ஆறு பேராவது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா, இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு. எப்படி நம்புறது? நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க தான் வெட்டியிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது? ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற, அதுவே தப்பு, அது வேற கதை. பட் இவ்வளோ கோல்டு மர்டரு, இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ ஒரு தைரியம் யாருக்குமே வராது. இது கண்டிப்பா நியூஸ்ல வரும், இது பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டுறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்ப வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க. மகாராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போகும். குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, போலீஸார் இருப்பாரு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு. இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, நீ வந்து ஆஜராகிறியா, நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேட்பாரு. அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே. ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தவங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா, இவ்வளவு பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணிருக்கீங்க. அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு பதிலா இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது. நிஜமாவே நீங்க கூப்பிட்டு வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு. அவர் ஒரு ஆணு, ஒரு ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம், அதுவும் ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமைனா, ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் தான். இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் மூணு பேர் பிடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது? எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவயிறுல ஒரு மாதிரி கலங்குற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும். ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்துருப்பாரு, கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்கேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு. அவ்வளவு பயமா இருக்கு. சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இந்த பக்கம் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக் நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரி பா, இது வந்து செக்கப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, அங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்கன்னு இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க, கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. அம்மாப்பா பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி கோழி மர்டர்ஸ்லையும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்கே கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு.
இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ்லாம் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க கொன்னா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரோ ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு வைங்களேன், எங்களை சுட்டவன் தான் சாவான். ஓகேவா? நானும் செத்துருவான், அவங்களும் செத்துருவாங்க. ஆனா எங்களை சுட்டவன் தான் சாவான். ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது? நிஜமா அவரை வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும்? முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு இப்ப நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நாங்க எப்படி அதை நம்புறது? நீங்க கூட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்க எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை? ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி. இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படையா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே, அதுல சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்க தொண்டை குழியில சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரியல. நீங்களாம் நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க, உங்க ஒய்ஃபு, உங்க குழந்தைலாம் எப்போ அப்பா அப்பாக்கு அடுத்து என்ன ஆகும், அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா, அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க. அப்படி என்ன இந்த வேலையில ஒண்ணு உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் யார்கிட்டயுமே அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். மீடியால அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு. ஒரு நாளைக்கு thousand to thousand five hundred வரும். மாசம் ஃபுல்லா நீங்க உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியா twenty five to thirty thousand ஈஸியா உங்களால வாங்க முடியும். அதுல ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம், அதுல உழைச்சி சாப்பிடலாம், சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல, நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா, ஒரு நல்ல லைஃப். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ? அப்படி இன்னொருத்தர் கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?
நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன்னுவாங்க. நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன், சாப்பிடுவேன் தோழ, நான்லாம் ஜாதியை பார்க்க மாட்டேன்றோம். நாங்களாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத வெளியே வந்து சொல்லுவாங்க பெருமையா, அதுதான் ஜாதி. நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசுவோன்னுவாங்க, அதுதான் ஜாதின்ற. பேசுறவங்க யாரு? முற்போக்குவாதிகளை பேசுவாங்க. ஒரு ஆடு மாடு கிட்ட பேசுனா அது ஒரு ஒரு செய்தி. அது ஒரு பன்னி கூட உட்காந்து சாப்பிட்டோன்னா அது ஒரு செய்தி. ஆனால் மனுஷன் மனுஷன் கூட உட்காந்து சாப்பிட்ற விஷயத்த பெருமையாக வெளியே வந்து சொல்லுவான், நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், அதுதான் ஜாதின்ற.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.